எட்டாம் தேதி காலையில் எல்லாம் கழுவி ப்ரே பண்ணி கொண்டுட்டு இருக்கக்குள்ள நாலு நாற்பத்தஞ்சு ஆயிட்டு. அப்போ நான் விடிய உஞ்சி போயிட்டு தானே என்று சொல்லி நாலு மணி ஐம்பது நிமிஷம் அளவில் ஒரு ஆள் கதவை திறந்துட்டு கதவடியிலேயே நிற்கிது. போட்ட ஒரு மனுஷன் கதவு திறந்து போட்டு நிற்க எனக்கு இந்த கணவர் தான் வந்து நிற்கிறாருன்ற நினைவில் இங்கே இங்கேருந்து அவரை கூப்பிட்டேன். பிறகு கூப்பிட்டு பார்த்தா அவர் அசையல்லை. அப்போ இவர் ரெண்டா வந்திருப்பாரு ரெண்டு நினைச்சிட்டு அதுக்கு பிறகு தான் இங்கே இங்கே என்று கூப்பிட அவன் கிட் லைட்டை போட்டேன், சுவிட்ச் லைட் சுவிட்சை போட்டேன். இங்கே இங்கே என்று கூப்பிட கள்ளன் கள்ளன் என்று சொல்ல உடனே ஷ் இடுப்புல இருந்த கத்தி எடுத்து கை கழுத்துல வச்சான். கழுத்துல வச்சுட்டு வந்துட்டு கத்தி எடுத்து கழுத்துக்கு வந்துட்டு வாயை மூடிட்டான். இந்த வாயை மூடிட்டான். நான் அதுக்கு பிறகு கதைக்கல. உடனே கொடு இந்த என்ன கதை கட்டில தள்ளி விட்டுட்டு கட்டில தள்ளி விட்டு போட்டு கொடியை அறுத்தான். பாஞ்சி ஓடி போயிட்டான். அதுக்கு முதல் சைக்கிளை அதுக்கு பிறகுதான் நாங்கள் அவன் ஓடின பிறகுதான் பார்த்தா சைக்கிளை காணல. இவர சைக்கிளை சைக்கிளை ஏற்கனவே எடுத்து ஒழுங்கையில் கேட்ட பூட்டை உடைச்சி சைக்கிளை ஏற்கனவே எடுத்து வச்சிட்டு வெளியில் எடுத்து வச்சுட்டு தான் அவன் உள்ளுக்குள்ள நான் நடமாடி திரிகிறத கண்டு உள்ளுக்குள்ள வந்து அறுத்தெடுத்துட்டு போனேன்.